எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது புரட்டாசி மாதத்தினுடைய இரண்டாவது சனிக்கிழமை நாளோடு சேர்ந்து வரக்கூடிய அற்புதமான இந்திர ஏகாதசி நாளின் பொழுது நம்ம வீடுகளில் பணம் பல மடங்கு பெருகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது எந்த குறித்த 90 நிமிடங்களை நம்ம சரியாக பயன்படுத்தி கொள்ளணும், எந்த ஒரு குறித்த பரிகாரத்தை இந்த 90 நிமிடத்தில் மேற்கொள்வதால் அளவில்லா பலன்கள் அனைத்துமே கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுக்கு உண்டான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் miss பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்படி இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுதான் நீங்கள் முதல் முறை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
பொதுவாகவே புரட்டாசி மாதம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே புண்ணியம் நிறைந்த மாதம் அப்படின்னே சொல்லலாம். புரட்டாசி மாதம் முழுவதுமே நம்ம பெருமாளை வணங்கி வழிபாடு செய்வதற்கும், அதுலேயும் குறிப்பாக சனிக்கிழமை நாட்களில் நம்ம பெருமாளை வணங்கி வழிபாடு செய்யும் பொழுது அனைத்து விதமான நற்பலன்களையும் பெருமாள் அருளுவார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அனைத்து விதமான பலன்களை பெறுவதோடு மட்டுமில்லாமல் புரட்டாசி சனிக்கிழமை நாட்களில் நம்ம பெருமாளை வணங்கி வழிபாடு செய்யும் பொழுது சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதகங்கள் குறையும். அதே சமயத்தில் முன்னோர்களால் ஏற்பட்ட சாபங்கள் முழுவதுமே தீரும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. தசாவதாரத்தில் எந்த ஒரு அவதாரத்தோடும் சேராத ஒரு அவதாரம் தான் திருப்பதியில் இருக்கக்கூடிய வேங்கடேசனுடைய அவதாரம். ஏழுமலையான் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சீனிவாசன் அப்படிங்கிற பெயர்ல பூமிக்கு வந்த கதையானது தெய்வாம்சம் பொருந்திய ஒரு கதை அப்படின்னே சொல்லலாம். ஒரு தடவை முனிவர்கள் எல்லாருமே கூடி கங்கை நதிக்கரையில ஒரு யாகம் நடத்துவாங்க. அப்ப அந்த இடத்துல நாரதர் தோன்றி என்ன கேட்பாருன்னு பாத்தீங்கன்னா, மும்மூர்த்திகள்ல யார் பெரியவர் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதே மாதிரி யாருக்கு அவிர்பாகம் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அவிர்பாகம்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, தேவர்களுக்கும் கடவுள்களுக்கும் படைக்கக்கூடிய உணவை தான் அவிர்பாகம் அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. இப்படி இந்த கேள்வியை கேட்டதுமே முனிவர்களுக்கு ஒரே குழப்பமாயிடும். யாருக்கு முதல்ல நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு குழப்பம் வந்ததுமே முனிவர்கள்ல பிருகு முனிவர் அப்படின்னு சொல்லப்படக்கூடியவர் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணலாம் அப்படின்னு சொல்லி புறப்பட்டு மும்மூர்த்திகளையும் சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிப்பாரு. இப்போ முதல்ல யாரை போய் பார்க்குறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிரம்மனை போய் பார்ப்பாரு. பிரம்மர் என்ன பண்ணிட்டு இருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா வேதத்தை ஓதிட்டு இருப்பாரு. இன்னொரு வாயால நாராயணனுடைய நாமத்தை உச்சரிச்சுட்டே இருப்பாரு. அப்ப அந்த இடத்துல பிருகு முனிவர் வந்ததை கவனிச்சிருக்கவே மாட்டாரு. இப்ப அடுத்ததா பிருகு முனிவர் எங்க போறாருன்னு பாத்தீங்கன்னா கைலாயத்துக்கு சிவபெருமானை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போவாரு. அங்க சிவபெருமான் தியானத்துல இருப்பாரு. பிருகு முனிவரை கவனிச்சிருக்கவே மாட்டாரு. அதனால பிருகு முனிவர் புறப்பட்டும் போயிடுவாரு. இப்ப அடுத்ததா பிருகு முனிவர் எங்க போறாருன்னு பாத்தீங்கன்னா வைகுண்டத்தை நோக்கி போவாரு. அங்க மகாவிஷ்ணு திருமகளோடு இருப்பாரு. பிருகு முனிவரை கவனிக்கவும் மாட்டாரு, வரவேற்கவும் மாட்டாரு. இதனால ஆத்திரம் அடையக்கூடிய பிருகு முனிவர் என்ன செய்வாருன்னு பாத்தீங்கன்னா மகாவிஷ்ணுடைய மார்புக்கு மேலேயே தன்னுடைய காலால எட்டி உதைப்பாரு. இப்ப மகாவிஷ்ணு இந்த இடத்துல கோவப்படாம அதுக்கு பதிலா பிருகு முனிவருடைய காலை வருடி விடுவாரு. பிருகு முனிவருடைய செயலால ஆத்திரம் அடையக்கூடிய மகாலட்சுமி தாயார் என்ன செய்வாங்கன்னு பாத்தீங்கன்னா திருமாலுடைய செய்கையால மேலும் ஆவேசம் அடைந்து அவரை விட்டு பிரிந்து, அதாவது வைகுண்டத்தை விட்டுட்டு பூலோகத்துக்கு புறப்பட்டு வந்துருவாங்க.
இப்போ திருமகளை விட்டு பிரிந்திருக்க முடியாத மகாவிஷ்ணு என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வைகுண்டத்தை விட்டுட்டு கீழே இறங்கி சேஷலத்தை வந்தடைவாங்க. சேஷலம் அப்படின்னு சொன்னா திருமலை, திருமலையை வந்து அடைவாங்க. இப்படி திருமலையை வந்தடையக்கூடிய மகாவிஷ்ணு நமக்கு இன்னைக்கும் வேங்கடேசனா காட்சி தராரு. அதனாலேயே தான் திருப்பதி ஏழுமலையான கலியுகத்தின் கண்கண்ட கடவுள் அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். வேங்கடாச்சலம் அப்படின்னு சொல்லும் பொழுது அதுல வரக்கூடிய வேங் அப்படிங்கிற வார்த்தையானது பாவம் அப்படிங்கிற ஒரு பொருளை தருது. அதே மாதிரி கடா அப்படின்னு சொல்லி எடுக்கும் பொழுது தீர்த்து வைக்கக்கூடிய சக்தி அப்படிங்கிற பொருள் தருது. இப்படி நம்ம திருப்பதி ஏழுமலையான தரிசனம் செய்தோம் அப்படின்னு சொன்னாலே நம்ம அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்கள் அனைத்தையுமே நீக்கி நமக்கு நல்லாசைகள் அனைத்தையுமே வழங்குவார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. மொத்தத்துல மகாவிஷ்ணு பக்தர்களுடைய நலனுக்காகவே திருமலையில எழுந்தருளி இருக்கிறார் அப்படின்னே சொல்லலாம். இப்ப நம்ம இது வரைக்குமே பெருமாளுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப அடுத்ததா பெருமாளுக்கே உகந்த மாதமான புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய சனிக்கிழமையில நம்ம வீடுகள்ல எந்த ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை செய்யும் பொழுது பணம் பல மடங்கு பெருகுவதற்குண்டான வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம். நிறைய பேருடைய வீடுகளில் புரட்டாசி சனிக்கிழமை நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுதே தளிகையிட்டு வழிபாடு செய்வது அப்படிங்கிறத தவறாம செய்வோம். அப்படி அந்த விதத்துல நாளே நாள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நமக்கு சனிக்கிழமையோடு ஏகாதசி திதியும் சேர்ந்து வருது. விரதங்களே ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்த விரதம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது அது ஏகாதசி விரதம். அப்படி அந்த ஏகாதசி விரதமானது நமக்கு நாளைய நாள் வருவது அப்படிங்கிறது இன்னுமே நமக்கு அதிகப்படியான நன்மைகளை ஏற்படுத்தும். இப்படி இந்த புரட்டாசி மாதத்தினுடைய தேய்பிறை ஏகாதசியை இந்திர ஏகாதசி அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. இப்படி இந்த இந்திர ஏகாதசி நாள் அன்னைக்கு நம்ம வீடுகளில் எந்த ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்களை தவறாம கடைபிடிக்கும் பொழுது அனைத்து விதமான நலன்களையும் பெற முடியும். அதே சமயத்துல செல்வம் பெருகுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விளக்கங்களும் கொண்ட தனி பதிவானது நம்ம சேனல்ல இருக்குதுங்க. அதனுடைய லிங்கை நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், தவறாம பார்த்து பயன்பெறுங்க. நாளைய நாள் நம்ம வீடுகளில் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு பூஜை அறையை முழுவதுமே சுத்தப்படுத்திட்டு கோலமிடுவது அப்படிங்கிறத தவறாம செய்யணும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வீடுகளில் மகாவிஷ்ணு மகாலட்சுமி தாயாருடைய திருவுருவப்படம் இருந்தாலும் சரி, இல்லை அலமேலு தாயார் மற்றும் வெங்கடேச பெருமாளுடைய திருவுருவப்படம் இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலுமே அந்த படத்தை முழுவதுமே சுத்தப்படுத்தி நல்ல வாசனையுள்ள மலர்கள் அனைத்துமே சூடுவது அப்படிங்கிறத தவறாம செய்யணும். பெருமாளுக்கு உகந்த துளசி இலைகளை சூடுவது அப்படிங்கிறது இன்னுமே விசேஷமானது. இப்படி நம்ம செய்வதோடு மட்டும் இல்லாம நாளைய நாள் ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்த நாளாக இருக்கக்கூடிய காரணத்தால நம்ம வீடுகளில் குத்து விளக்கு ஏற்றி வழிபாடு செய்வது அப்படிங்கிறத தவறாம செய்யணும். படத்துக்கு இரண்டு பக்கங்களையுமே நம்ம குத்து விளக்கு ஏற்றணும். அதுல நெய்யிட்டு ஏற்றுவது அப்படிங்கிறது இன்னுமே சிறப்பு. பெருமாளுக்குரிய வழிபாடு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுதே அதுல மாவிளக்கு இடம் பிடிப்பது அப்படிங்கிறது ரொம்பவுமே முக்கியமானது. நம்ம கொஞ்சமா அரிசி மாவு எடுத்துக்கிட்டு அதுல வெல்லம் சேர்த்து அது கூட நம்ம இளநீர் கிடைக்குது அப்படின்னு சொன்னா இளநீரை சேர்த்து பிசைந்து மாவிளக்கா தயார் செய்யலாம். கிடைக்காத பட்சத்துல நீங்க சாதாரணமா தண்ணீர் ஊற்றி பிசைவது அப்படிங்கிறதையும் செய்துக்கலாம். 1-2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் தூள் இருக்கு அப்படின்னு சொன்னாலும் சேர்த்துக்கலாம். இப்படி இந்த மாதிரி அனைத்து பொருட்களையுமே சேர்த்து நம்ம அதை மாவிளக்கா தயார் செய்து அதுல நம்ம மஞ்சள் குங்குமத்தால பொட்டிட்டு நெய் விட்டு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது நாளைய நாள் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். அதனால தவறாம இதை நீங்க செய்துக்கோங்க.
இப்படி இந்த ஏற்பாடுகள் வழிபாடுகள் எல்லாமே செய்வதற்கு உகந்த நேரம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை நாளன்னைக்கு வரக்கூடிய சனிஹோரை நேரம், அதாவது காலையில் 6 to 7 அப்படிங்கிற நேரத்தில் செய்யணும். அதே நேரம் தான் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் குளிகை நேரமும் கூட. காலையில் 6 to 7:30 அப்படிங்கிறது தான் குளிகை நேரமும். இந்த குறிப்பிட்ட குளிகை நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடு, அதுவும் பணம் பெருகுவதற்குண்டான வழிபாட்டை மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீடுகளில் பணம் பல மடங்கு பெருகுவதற்குண்டான அருளை பெருமாள் வழங்குவார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்படி நம்ம அனைத்து விஷயங்களையுமே தயார் செய்ததுக்கு அப்புறமா நம்மளால எந்த குறிப்பிட்ட நெய்வேத்தியம் செய்ய முடியுமோ அதை செய்து வைத்துக்கணும். சர்க்கரை பொங்கல் செய்ய முடியும் அப்படின்னு சொன்னால் செய்துக்கோங்க. இல்லை நீங்கள் சாதாரணமாக பாலில் பனங்கற்கண்டு போட்டு வைக்க முடியும் அப்படின்னு சொன்னாலும் செய்துக்கோங்க. எது உங்களால் செய்ய முடியுதோ அதை செய்து வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கணும். இதை தவிர்த்து நம்ம துளசி தீர்த்தம் வைப்பது அப்படிங்கிறத தவறாமல் செய்யணும். இதை நீங்கள் மறந்துடாதீங்க. இப்போ அடுத்ததாக நம்ம இந்த குறிப்பிட்ட 6 to 7:30 அப்படிங்கிற நேரத்தில் நம்ம வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றுவது அப்படிங்கிறத செய்துட்டு, அடுத்ததாக நம்ம வீடுகளில் பணம் வைக்கக்கூடிய பணப்பெட்டி இருக்குது, மரப்பெட்டி இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பணப்பெட்டியை கொண்டு வந்து நம்ம வீட்டு பூஜை அறையில் வைக்கணும். ஒருவேளை நீங்கள் பணப்பெட்டி வைக்கல, நீங்கள் பர்ஸில் தான் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பர்ஸ் எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டு பூஜை அறையில் வைக்கணும். இப்படி நம்ம செய்ததுக்கு அப்புறமா அடுத்தது செய்ய வேண்டியது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த பணப்பெட்டியை திறந்து வைக்கணும். பர்ஸாக இருந்தால் அதை திறந்து வச்சிடணும். அடுத்ததாக ஒரு மஞ்சள் நிற வஸ்திரம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதை முழுவதுமே சுத்தப்படுத்தி பன்னீரில் தோய்த்து எடுத்து அதை ஆற வச்சு முன்னாடி நாளே தயார்படுத்தி வச்சிருங்க. இப்போ அந்த மஞ்சள் நிற வஸ்திரத்தில் நம்ம ஒரு சில பொருட்கள் சேர்க்க போகிறோம். அது என்னெல்லாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டோட பணப்பெட்டியில் இருக்கக்கூடிய பணம் ஒரு குறிப்பிட்ட தொகை எடுத்துக்கோங்க. 51 இருக்கலாம், 101 இருக்கலாம், 501 இருக்கலாம். எந்த ஒரு குறிப்பிட்ட தொகையை இந்த மஞ்சள் வஸ்திரத்தில் வைக்க முடியும்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அந்த குறிப்பிட்ட தொகையை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நம்ம வீட்டு பூஜை அறையில் நம்ம பெருமாளுக்காக சாத்தின பூக்களில் ஒரே ஒரு பூ எடுத்துக்கலாம். அதே மாதிரி துளசி இலைகள் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு சில துளசி இலைகளையும் எடுத்து அதை இந்த மஞ்சள் நிற வஸ்திரத்துக்கு மேலே வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். பணத்துக்கு மேலே துளசி இலை மற்றும் பூக்கள் அது ரெண்டையுமே வைத்ததுக்கு அப்புறமா ஒரே ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை அதை நம்ம நுணுக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த மஞ்சள் வஸ்திரத்து மேலே வைக்கணும். இப்படி நம்ம செய்து முடிச்சதுக்கு அப்புறமா அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது கூடவே நம்ம கொஞ்சமாக மஞ்சள் குங்குமம் இது அனைத்தையுமே சேர்த்துட்டு அந்த மஞ்சள் வஸ்திரத்தை அப்படியே எடுத்து நம்ம ஒரு தட்டுக்கு மேலே வைக்கணும். தட்டானது பித்தளையாக இருக்கலாம், செம்பாக இருக்கலாம், வெள்ளி தட்டாக இருக்கலாம், மண் பாத்திர தட்டாக இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு தட்டு மேலே வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்மளுடைய பூஜைகள் அனைத்தையுமே தொடங்குவது அப்படிங்கிறத செய்யணும். அந்த தட்டில் இருக்கக்கூடிய மஞ்சள் வஸ்திரத்தில் இருக்கக்கூடிய பணத்துக்கு மேலே நம்ம அர்ச்சனை செய்வது அப்படிங்கிறத தவறாமல் செய்யணும். ஓம் நமோ நாராயணாயா அப்படின்னு சொல்லி நல்ல வாசனையுள்ள மலர்களை கொண்டு அர்ச்சிப்பது அப்படிங்கிறத தவறாமல் செய்யுங்க. இப்படி நம்ம செய்து முடிச்சதுக்கு அப்புறமா அடுத்தது செய்ய வேண்டியது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த பூக்கள் அனைத்தையுமே எடுத்து பெருமாளுடைய பாதங்களை வச்சுட்டு ஒரே ஒரு பூ மற்றும் துளசி இலை மட்டும் சேர்த்ததுக்கு அப்புறமா அந்த மஞ்சள் வஸ்திரத்தை அப்படியே ஒரு மூட்டையாக கட்டி நம்ம வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய பண பெட்டிக்குள்ளே வைப்பது அப்படிங்கிறத தவறாமல் செய்யுங்க. இப்படி நம்ம பூஜித்த இந்த மூட்டையை அந்த குறிப்பிட்ட குளிகை நேரத்தில் நம்ம வீட்டு பணப்பெட்டியில வைக்கும் பொழுது கண்டிப்பாக பணம் பெருகுவதற்குண்டான அருள் பிறக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது.
நம்மளுடைய நோக்கமே என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பணம் பல மடங்கு பெருகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த குறிப்பிட்ட பரிகாரத்தை செய்கிறோம். அப்படி அந்த பரிகாரத்தை நம்ம இந்த குறிப்பிட்ட குளிகை நேரத்தில் செய்து அதை நம்ம வீட்டு பணப்பெட்டியில் வைக்கும் பொழுது கட்டாயமாக நம்ம வீடுகளில் பணம் பல மடங்கு பெருகுவதற்குண்டான அருளை பெருமாள் வழங்குவார் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமுமே இல்லை. இப்போ நான் சொன்ன இந்த வழிபாடு பரிகாரங்கள் இது அனைத்தையுமே முழு நம்பிக்கையோடு செய்யும் பொழுது பக்தர்களுடைய நலனுக்காகவே திருப்பதியில் எழுந்தருளிருக்கக்கூடிய பெருமாள் கண்டிப்பாக நமக்கு அனைத்து விதமான நற்பலன்களையும் அருளுவார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதனால தவறாமல் இதை கடைபிடிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் எல்லாத்தையுமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.